அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் ஸய்யிஆத்தி அமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. வமா பஅத். இன்ன அஸ்தகல் ஹதீஸுல் கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதியு ஹதியு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வசுல்லு வசுருல் வசுருல் உமூருல் முஹ்தஸஹ வ குல்லு முஹ்தஸத்தின் பித்ஆ வ குல்லு பித்அத்தின் ضலாலா வ குல்லு ضலாலத்தின் ஃபின்னார். யா அய்யுஹன் நாஸு இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஷ்ஷிர மின்ஹுமா ரிஜாலன் கஸீரா வ நிசாஅ வத்தகுல்லாஹ வல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. கால ரப்பி இஸ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா. கண்ணியத்துக்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹு ஜல்ல தலைவன் நல்லடியார்களே, உங்கள் மீதும் என் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்றும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவளாக எனது இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். பிஸ்மில்லா. அன்பான சகோதரிகளே, இன்று நாம் பேச எடுத்துக்கொண்டிருக்கும் தலைப்பு மறப்போம் மன்னிப்போம். இது இந்த தலைப்பு எடுக்கிறதுக்கான முக்கிய காரணமே நம்ம வாழ்கிற இந்த காலகட்டத்தில் நமக்கு மிகவும் அவசியமான ஒன்று. ஏன்னா சில பேர் நம்ம வந்து மற்றவங்களுடைய தவறுகள் ஏதோ ஒரு மன்னிப்போம்னு நினச்சிங்களேன், மறந் மன்னிச்சிடுவோம், ஆனால் மறக்க மாட்டோம். ஆனால் அல்லாஹ் நம்மள்கிட்ட என்ன சொல்கிறான், அந்த தவறை பிறர் தவறை மன்னிக்கணும் அப்படின்னு நமக்கு வலியுறுத்துறான். முதல்ல அந்த பண்பை நம்ம வளர்த்துக்கணும். ஏன்னா நம்ம வந்து இந்த இந்த உலகத்தில் வாழ போகிறது எவ்வளோ காலம் தெரியல. நம்ம முன்னோர்களாச்சும் கொஞ்சம் ஆரோக்கியமாக இருந்தாங்க, ஏதோ ஒரு அறுபது எழுபது வருஷமாச்சும் வாழ்ந்தாங்க, அதுக்கப்புறம் போனாங்க. இப்போ வாழ்கிற காலகட்டத்தில் பாருங்கள், நமக்கு ஆரோக்கியங்கிறதே வந்து எட்டாக்கனியாக போயிடுச்சு. ஏன்னா இன்றைக்கி நம்மள்கிட்ட பேசிகிட்டு இருக்கவங்க அடுத்த நிமிஷம் இருப்பாங்களா இல்லையா நம்மளே நமக்கு தெரியாது. அந்த அளவில் உள்ள காலகட்டத்தில் தான் நம்ம வாழ்கிறோம். ஆரோக்கியங்கிறது இப்போ எட்டாக்கனியாக போனதுனால நம்ம இருக்கிற காலகட்டம் இந்த உலக வாழ்க்கையை எல்லாம் என்ன சொல்கிறான், கடலில் ஒரு விரல் விரல் அதுவும் பாதி தான், அந்த அளவுக்கு தான் நம்ம வாழ போகிறோம். இதில் வந்து நம்ம அடுத்தவங்க மேலே கோவப்பட்டு குரோதம் பழி வாங்குதல் இந்த மாதிரி காரியங்களை நம்ம வச்சு நமக்கு ஒன்றும் ஆக போகிறதில்ல. நமக்கு வந்து மறுமை வாழ்க்கை தான் எய்ம். அதனால அதுக்கு போகிறதுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுமோ அதை தான் நம்ம வந்து செய்யணும். அதனால வந்து இந்த உலக வாழ்க்கை நமக்கு நிரந்தரம் கிடையாது. நிரந்தரமான வாழ்க்கை அங்கே தான். மகிழ்ச்சியாக இருந்தாலும் நம்ம இங்கே அனுபவிக்கிறது அங்கே உள்ள வாழ்க்கையில் சிறு பகுதி. அதுமாரி துன்பமும் சிறு பகுதி. இன்பமோ துன்பமோ நம்ம இன்பமாக இருக்கணும் சந்தோஷப்படுறதுலையும் பயனில்லை, துன்பம் அடையிறமேன்னு கவலைப்படுறதுலையும் பயனில்லை. ஏன்னா எல்லாமே நமக்கு வந்து இங்கே வந்து ஒரு சிறு பகுதி தான். நம்ம வாழ போகிறது நிரந்தரமாக வாழ போகிறது மறுமைக்கு தான். அதனால அதற்கான பலனை தான் நம்ம தேடணும். அதுக்காகத்தான் நம்ம வந்து முதல்ல என்னென்ன குணம் வளர்த்துக்கிட்டா நம்மளால் மறுமையில் வெற்றி அடைய முடியுமோ அதெல்லாம் சிறுக சிறுக பார்க்கணும். அதில் முக்கியமானது இந்த ஒரு குணமும் மறக்கிறது, மன்னிக்கிறது. நம்ம பிறர் தவறுகளை வந்து மன்னிச்சிருவோம், சில சமயத்தில் மன்னிப்போம், ஆனால் மறக்க மாட்டோம். ஆனால் அல்லாஹ் என்ன சொல்கிறான், மறக்கவும் சொல்கிறான், மன்னிக்கவும் சொல்கிறான். அப்படிங்கையில நம்ம வந்து அதை தான் வளர்த்துக்கணும். நம்ம என்ன இது பண்ண போகிறோம், நம்ம வந்து தவறுங்கிறது, நம்ம கோவப்படுறதுங்கிறது வந்து அடுத்தவங்க செய்கிற தப்புக்கு நமக்கு நாமே கொடுக்குற தண்டனை அப்படின்னா ஒரு இருபது செகண்டோ என்னமோ சொல்கிறாங்க. அதில் அந்த அளவுக்கு நம்ம கோவப்படுறது வந்து எட்டு மணி நேரம் நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை குறைக்குமா. அப்படிங்கல அடுத்தவங்க செய்கிற தவறுகளுக்காக நம்மளை நம்மளையும் தண்டிக்கணும், அதுக்கும் கேள்வி கணக்கு இருக்குல்ல, நம்மளை பார்க்கறது நம்ம கடமை தானே. அப்படிங்கல இந்த உலகத்தில் நினச்சி பிறர் தவறுகள் என்னவோ அதை வந்து நம்ம வந்து நம்ம ஒன்றும் மலக்குமார்கள் கிடையாது இல்லையா, நம்மளும் தவறு இழைக்கக்கூடியவங்க. அதே மாதிரி சக மனிதர்களும் தவறு இழைப்பாங்க, அவங்களுடைய நியாயத்தையும் நம்ம பார்க்கணும். தவறு இழைச்சிட்டாங்களா அவங்களால சில பேர் வந்து மன்னிப்பு கேட்க தயங்குவாங்க, மன்னிப்பு சில பேர் கேட்பாங்க. ஆனால் நம்ம வந்து மன்னிச்சு தவறுன்னு தெரிஞ்சு நம்ம வந்து அடுத்தவங்களுக்கு தவறு செஞ்சிட்டோம்னா முதல்ல நம்ம வந்து மன்னிப்பு கேட்க தயங்கக்கூடாது. நம்ம செய்த தவறுங்கிறது நமக்கு தெரியும் பட்சத்தில் வந்து நம்ம அவங்கள்ட்ட ம அது தைரியமாக நேர்மையாக கேட்கணும், அந்த மன்னிப்பு கேட்கணும். அதுமாரி பிறர் செய்கிற தவறுகளையும் நமக்கு மன்னிக்கிற குணமும் வரணும். ஏன்னா நம்மளும் தவறு செஞ்சு தான் வாரோம், நம்ம மலக்குமார்களாக வாழலைல்ல. அதனால நம்ம தவறையும் நம்ம அடுத்தவங்க தவறையும் நம்ம மன்னிக்க முதல்ல பழகணும். அதுதான் அல்லாஹ் என்ன அல்லாவும் ரசூல் என்ன சொல்கிறாங்களோ அதில் கொஞ்சம் நிறைய சொல்லாட்டி ஏதோ ஓரளவுக்கு கொஞ்சம் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். ஆதமின் மக்கள் அனைவரும் பகலிலும் இரவிலும் த தவறிழைக்கின்றனர் என்பது நபிமொழி. நூல் வந்து அஹ்மது இருபதாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்று. சண்டையிட்டு கொள்ளும் சகோதரர்களுக்கு இடையே நல்லிணக்கத்தையும் ஏற்படுத்தணும். சும்மா கிடையாது. நம்ம வந்து நல்லதையும் ஏவணும், தீயதையும் தடுக்கணும். நன்மையை மட்டும் சொல்லிட்டோமே நம்மளும் சும்மா இருக்கக்கூடாது. நன்மையும் நமக்கு தெரிகிற பட்சத்தில் நம்ம அடுத்தவங்களுக்கு சொல்லணும், தவறுன்னு அவங்க செய்கிற பட்சத்தில் நம்ம அதையும் கேட்டாகணும். அது வந்து நல்லா நம்பிக்கை கொண்டோர் அனைவரும் சகோதரர்கள் தான். எனவே உங்கள் சகோதரர்களுக்கிடையே இணக்கத்தை ஏற்படுத்துங்கள், அல்லாஹ்வை அஞ்சுங்கள், அருள் செய்யப்படுவீர்கள். அல் குர்ஆன் நாற்பத்தி ஒன்பது பதினொன்று. இந்த வசனம் வந்து சண்டையிட்டுக் கொள்பவர்களை சமாதானம் செய்து வைக்க வேண்டும் என்று கூறுவதோடு நாம் சண்டையிட்டு கொள்ளவும் கூடாது. அவங்கள சமாதானப்படுத்துறது மட்டும் இல்லை, நம்மளும் சண்டை சண்டையிடக்கூடாதுங்கிறத எடுத்துக்கொள்ளுது. ஒவ்வொரு வியாழன் மற்றும் திங்கள் கிழமைகளில் நாம் செய்த அமல்கள் அல்லாவிடம் எடுத்து காட்டப்படும். அப்போது அல்லாஹ் இணை வைக்காத ஒவ்வொரு மனிதனின் தவறுகளையும் அந்நாளில் அல்லாஹ் மன்னிப்பான். தன் சகோதரருக்கிடையே சண்டையிட்டுள்ள ஒருவரை தவிர அவர்கள் இருவரும் சமாதானம் செய்து கொள்ளும் வரை அவனை விட்டுவிடுங்கள் என்று கூறப்படும். இது வந்து நபிமொழி. நூல் முஸ்லீம் நாலாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி மூணு. நம்ம வந்து மன்னிக்கிறதுனால நமக்கு என்ன நன்மை கிடைக்குதுன்னு பாருங்களேன். பெண் பெருந்தன்மையை மேற்கொள்வீராக, நன்மை ஏவுவீராக, அறிவினர்களை அலட்சியம் செய்வீராக.
இது வந்து அல் குர்ஆன் ஏழு நூற்றி தொண்ணூத்தொம்பது. தர்மம் செய்துவிட்டு அதை தொடர்ந்து தொல்லை கொடுப்பதை விட அழகிய சொற்களை கூறுவதும் மன்னிப்பதும் சிறந்தது. அல்லாஹ் தேவைகளற்றவன், சகிப்புத்தன்மை மிக்கவன். இது வந்து அல் குர்ஆன் ரெண்டு ரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூணு. தர்மம் அதை சொல்லிட்டு எப்படி சொல்றான் பாருங்க, அழகிய சொல்ல மன்னிப்பது சிறந்தது. மன்னிப்பை தான் அல்லாஹ் வந்து முதல்ல எல்லாத்துலயுமே கேக்குறான். அல்லாஹ்வுக்கு அது தேவையில்லைங்க, நமக்கு தான் அது தேவை. ஏன்னா நம்ம தான் மறுமையில வாழ போறோம், அல்லாஹ் நம்மளை ஆட்சி செய்ய போறான். அவன் என்ன சொல்லி கொடுக்குறான் அதை தான் நம்ம பார்க்கணும். தர்மம், நன்மையான காரியம், மக்களிடையே நல்லிணக்கம் ஏற்படுத்துதல் ஆகியவற்றை ஏவியதை தவிர அவர்களின் பெரும்பாலான பேச்சுக்களில் எந்த நன்மையும் இல்லை. அல்லாவின் திருப்தியை நாடி இவற்றை செய்பவருக்கு மகத்தான கூலியை வழங்குவோம். அல்லாவின் திருப்தியை நாடுறதுன்னா என்ன, சும்மா கிடையாது இல்ல. அல் குர்ஆன் நாலு நூத்தி பதினாலு. கணவன் மனைவியிடம் பிரச்சனை வந்தால் இருவரும் பேசி ஒரு உடன்படிக்கைக்கு வர வேண்டும். அதையும் வந்து அல்லாஹ் எப்படி சொல்றான் பாருங்க. தன் கணவனிடம் பிணக்கையோ புறக்கணிப்பையோ ஒரு பெண் அஞ்சினால் அவ்விருவரும் தமக்கிடையே நல்ல முறையில் சமாதானம் செய்து கொள்வது அல்லது பிரிந்து விடுவது இருவருமே குற்றமில்லை. ஆனா சமாதானம் தான் சிறந்தது. அதுக்கு தான் எல்லாம் பேச சொல்றான். பே பேசினாவே பெரும்பகுதி பிரச்சனை தீர்ந்துடும். நம்ம வந்து ஈகோ பார்ப்போம், பேச மாட்டோம். ஏன் அவங்க நம்மளை இப்படி பேசினாங்க, நம்ம ஏன் அவங்கள்ட்ட பேசணும்னு. அதுதாங்க இருக்கக்கூடாது. அந்த சூழ்நிலையில வந்து நம்ம வாழ போறது எவ்வளோ நாள் நமக்கு தெரியாது. இதில் நம்ம என்னத்தை செஞ்சு என்ன சாதிக்க போறோம்? ஒரு சிரிச்ச முகத்தோட அவங்கள பார்க்கறது எவ்வளோ தர்மமான செயல். அதை செஞ்சுட்டு போறோமே, நம்ம என்ன வ போதான் போறோம். அது நம்ம நல்ல விதமா வாழ்ந்துட்டு மற்றவங்களுக்கு நல்லதை செஞ்சுட்டு நல்லா நல்லது செய்ய முடியாட்டியும் பரவாயில்ல, தீமை செய்யாம அவங்கள வந்து மனசு கஷ்டப்படாம இப்படி ஒரு சில விஷயங்களை நம்மளால் செய்யலாம். போர்க்களங்களில் கூட எதிரிகளை சமாதானத்துக்கு வந்தால் அதை ஏற்க வேணும். அதையும் சொல்றான். முகமதே, அவர்கள் சமாதானத்தை நோக்கி சாய்ந்தால் நீரும் அதை நோக்கி சாய்வீராக, அல்லாவையே சார்ந்திருப்பீராக, அவனே செவி வருபவன் அறிந்தவன். அல் குர்ஆன் எட்டு அறுபத்தி ஒன்று. அவர்கள் உங்களை விட்டு விலகி உங்களிடம் போர் செய்யாது உங்களிடம் சமாதானத்துக்கு வந்தால் அவர்களுக்கு எதிராக அல்லாஹ் எந்த வழியும் உங்களுக்கு ஏற்படுத்தவில்லை. சமாதானம் தாங்க. அல் குர்ஆன் நாலு தொண்ணூறு. நம்மை வெறுப்பவர்களை கூட நண்பர்களாக மாற்ற முயற்சிக்க வேணும். நம்மளை வெறுக்கிறவங்கள தான் அப்படி சொல்றாங்க. நம்ம வந்து நம்மளை வந்து விரும்புறவங்களே நம்ம வெறுக்கிற மாதிரி நடந்துக்கிறோம். எப்படி பாருங்க, நம்மை வெறுப்பவர்கள் கூட நண்பர்களாக மாற்ற முயற்சிக்க வேணும். அவர்களுடன் சேர்ந்து வாழ முயல வேண்டும். இது வந்து நபி அல்லா ரசூல்லா என்ன சொல்றாங்கன்னா, பதிலுக்கு பதில் உறவாடுகின்றவர் உண்மையில் உறவை பேணுகின்றவர் அல்ல, மாறாக உறவு முறிந்தாலும் உறவுடன் இணைகின்றவரே உறவை பேணுபவர் அவர். இதெல்லாம் சாத்தியமா இல்லாம இருக்கு. அதெல்லாம் நம்ம சாத்தியப்படுத்தணும். அதுக்கு தான் நம்ம முயற்சி பண்ணணும். இது வந்து புகாரி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று. நமது உள்ளத்தை வந்து எவ்வளவு பாதிச்சிருந்தாலும் பாதிச்சிருந்தாலும் அவங்கள மன்னிக்கிறோம், அதுதான் சிறந்த குணமா. என்ன நம்ம இந்த காலத்துல ஒரு ஏதோ ஒன்று சும்மா சின்னதா சொன்னா கூட மனுஷர் பாதிக்க தான் செய்யுது. முடிஞ்ச வரைக்கும் சிரிச்ச முகத்தோட அவங்கள சந்திக்கணும். இது வந்து அபூபக்கர் இது என்ன புகாரில் நாலாய நாலாயிரத்தி நூற்றி நாற்பத்தி இது வந்து பெரிய ஹதீஸ். என்னென்னா ரச அபூபக்கரோடைய மகள் ஆயிஷா ரலியா அவங்கள வந்து ஒரு இதில் அவதூறு சொல்லிடுறாங்கல்ல, அது வந்து யாருன்னா அபூபக்கர் வந்து அவருடைய உறவுக்காரர் தான் மிஸ்தஹ்னு ஒரு ஆள், மிஸ்தகர் அலி. அவங்க அவங்களுக்கு வந்து இவங்க உதவி செய்கிற நிலையில இருக்கிறாங்க. அவர் வந்து உதவி பெறுற நிலையில இருந்தாலும் இந்த அவதூறை வந்து பரப்பிடுறாரு. பரப்பும் போது அப்போ வந்து அவங்களுக்கு என்னன்னா, நம்ம பிள்ளை இப்படி சொல்லிட்டாங்கல்ல, அபூபக்கர் அலிக்கு வந்து கொஞ்சம் கோவப்பட்டு இனிமேல் நான் அவங்களுக்கு வந்து உதவி செய்ய மாட்டேன் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அதுக்கே அல்லாஹ் எப்படி சொல்கிறான் பாருங்க, உறவினர்களுக்கும் ஏழைகளுக்கும் அல்லாவின் பாதையில் ஹிஜ்ரத் செய்தவருக்கும் உதவ மாட்டோம் என்று செல்வமும் வசதியும் உடைய சத்தியம் செய்ய வேண்டாம், மன்னித்து அலட்சியம் செய்யட்டும். அல்லாஹ் உங்களை மன்னிக்க வேண்டும் என்று விரும்ப மாட்டீர்களா? அல்லாஹ் மன்னிப்பவன், நிகரற்ற அன்புடையவன். அல் குர்ஆன் இருபத்தி நாலு இருபத்தி ரெண்டுல எப்படி பாருங்க, அல்லாஹ் நம்மளை மன்னிக்கணும்னா அவங்க தவறு செஞ்சு அவ எப்படிப்பட்ட தவறு சொல்லியிருக்கான், தன் மகளே அப்படி சொல்ல இல்லை, அல்லாஹ் அப்படி கண்டிக்கிறான் பாருங்க, நீ செய்யக்கூடாது, மன் மன்னிக்கிறது தாங்க முதல்ல நல்ல குணம்னு அல்லாஹ் வந்து திரும்ப திரும்ப நம்மளுக்கு வலியுறுத்துறான். மனதில் ஆழமான பாதிப்பை ஏற்படுத்திய ஒருவருக்கு உதவி செய்ய மாட்டேன் என்று கூறிய போது தவறு செய்தவர்களை மன்னிக்க வேண்டும் என்றும் அவ்வாறு செய்யும் போதுதான் என் மன்னிப்பு உங்களுக்கு உண்டு என்றும் அல்லாஹ் கூறுகிறான். இதை கேட்டோன்னா அபூபக்கர் என்ன சொல்றான், அல்லாஹ் ஆணையா என்னை வந்து அல்லாஹ் மன்னிக்கணும்னு தான் நான் விரும்புகிறேன், அதனால வந்து நான் பழையபடி அவங்களுக்கு உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் வந்து குடும்பங்களில் ஏற்படும் பிரச்சனைகளை காரணம் காட்டி அவர்களிலிருந்து பிரிபவர்கள், குடும்பத்தில் ஏற்படுற பிரச்சனை சின்ன சின்ன பிரச்சனை தான் ஏற்படும், அதுக்கே வந்து கா எதையோ ஒரு காரணத்தை காட்டி பிரிகிறாங்க பாருங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த ச இந்த சம்பவத்தை தான் அல்ல ரசூல்லா வந்து நமக்கு காட்டி சிந்திச்சு பார்க்க சொல்கிறாங்க. சவ தவறு செய்பவர்களை மன்னிப்பது அல்லாவின் மன்னிப்பை பெற்றுத்தரும். அல்லாவின் மன்னிப்பை விட மகத்தான பா பாக்கியம் எது இருக்க முடியும் சொல்லுங்க? அல்லாவோட மன்னிப்பு நமக்கு கிடைக்குதுன்னா நம்ம என்னங்க சாதிக்க போகிறோம்? கோவப்பட்டு அவங்கள பழி வாங்குறதுனால நமக்கு என்ன கிடைக்க போகுது? நமக்கு நாம தண்டனை தான். அவங்க செய்கிற தவறுகளுக்கு நம்ம கொடுக்க நமக்கு தான் நம்மளை தண்டிச்சுக்கிறோம். கோவப்படுறதுனால நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி நமக்கு குறைய போகுது. அதனால வந்து இதுக்கு சொல்ல காரணம் என்ன, ரசூல்லா வந்து கடைசி உரை சொல்லும் போது சொல்லுவாங்க, இங்கே இருக்கிறவங்க இல்லாதவங்களுக்கு சொல்லுங்க, ஏன்னா நீங்கள் உங்களோட கேட்குறவங்களுக்கு கொஞ்சம் நல்ல புரிகிற தன்மை இருந்தால் அதை செயல்படுத்துவாங்க. அது மோ அது போல் நம்ம வந்து இந்த மன்னிப்பை எடுத்ததுக்கு காரணமே வந்து நாமும் அதை மாறணும், மற்றவங்களுக்கு இது மூலியம் ஏதோ ஒரு செய்தி மன்னிக்கிறது எவ்வளோ நல்ல குணங்கிறது சொல்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்ததுனால இங்கே கேட்குறவங்க கேட்காதவங்களுக்கு சொல்லி அவங்க இதன் மூலியமாக ஒரு நன்மை கிடைத்தா அது நமக்கு நன்மை தான் அப்படின்னு சொல்லி மன்னிப்புங்கிறது எவ்வளோ பெரிய நல்ல குணங்கிறத கேட்கும் எனக்கும் கேட்கும் உங்களுக்கும் சொல்லும் எனக்கும் அந்த அல்லாஹ் நல்ல விதமான பாக்கியங்களை தந்து அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்தவளாக, இது இது வந்து நன்மை அப்படின்னு நினச்ச நினைக்கும் பட்சத்தில் நீங்களும் மற்றவர்களுக்கு எத்தி வைக்குமாறு நன்மை ஏவி தீமையை தடுக்கிறது தான் நம்மளுடைய கடமை. நல்லதை ஏவி இருக்கோம், அல்லாஹ்வுடைய விருப்பத்தை நாடி அவனுடைய மன்னிப்பை நாடி ஏறும். கேட்கும் உங்களுக்கும் சொல்லும் எனக்கும் அல்லாஹ் அந்த அருளை பாக்கியத்தை தந்தருள்வானா என்று பிரார்த்தித்தவளாக எனது இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தருவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.